நடிகர் விஜய் கரூர் செல்றதுக்கு தயாராயிட்டாராம். எதுக்கு? பொரி உருண்டை சாப்பிடுறதுக்கா? இல்லனா புளிச்ச தயிரை நக்குறதுக்கா? சம்பவம் நடந்து 10 நாள் தாண்டிடுச்சு. கண்டிப்பா தயிர் புளிச்சிருக்கும். இப்போ போனா நல்லா புளிச்ச தயிரை நக்கலான்னு பிளான் போட்டு விஜய் கிளம்புறாரா என்னன்னு தெரியல. தலைவர் ஆகணும்னு ஆசை, ஆனா மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா முதல்ல தலைமறைவு ஆகுறதும் இதே கூட்டம் தான். உங்களுக்கு எல்லாம் எதுக்குப்பா தலைவன் ஆகணும்னு ஆசை? சரி, ஒரு பிரச்சனை ஒண்ணு நடந்துடுச்சு. பிரச்சனை நடந்து எத்தனை நாளா நீங்க மௌன விரதத்துல இருக்கீங்க? ஒரு நாள், 2 நாள். இந்த ரசிகர்களை தவிர வேற ஒருத்தன் கூட ஒழுங்கா வாயை திறந்து பேச மாட்டேங்கிறான். புஸ்ஸி ஆனந்த் மேல எஃப்ஐஆர், அவரும் தலைமறைவு. ஆதவ அர்ஜுனா மேல எஃப்ஐஆர், அவரும் தலைமறைவு. நிர்மல்குமார் மேல எஃப்ஐஆர், அவரும் தலைமறைவு. சரி, ஓகே. ராஜமோகன் ஒரு பேச்சாளர் இருப்பார் இல்லையா, நல்லா வாழைப்பழம் போல பேசுவாப்ல இல்லையா, அந்த ராஜ்குமார் தலைமறைவு. எதுக்கியா தலைமறைவு? உன் மேலதான் எஃப்ஐஆரே இல்லையே அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நான் பெரிய ரவுடி, என்ன போலீஸ் தேடிட்டு இருக்கு அப்படின்னு நானா ரவுடி தான் நானா ரவுடி தானே சீனை போட்டுட்டு சுத்திட்டு இருக்காப்ல. பேசாம கட்சியோட பேரை தமிழக வெற்றி கழகத்துல இருந்து தலைமறைவு வெற்றி கழகம்னு மாத்தினா கரெக்டா இருக்கும். ரசிகர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு போலீஸ் பெர்மிஷன் கிடைக்கல, போலீஸ் பெர்மிஷன் கிடைச்சாதானே மக்களை வந்து சந்திக்க முடியும் அப்படின்னு. போலீஸ் பெர்மிஷன் எதுக்கு? போலீஸ் பெர்மிஷனோடு தான் நீங்க அங்க கூட்டம் நடத்துனீங்க, அரசியல் பிரச்சாரம் பண்ணீங்க. எதுக்கு அந்த ஊரை விட்டு வெளியே போனீங்க? ஊர்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு சொகுசா பிளைட் ஏறி கிளம்பணும்னு யார் பெர்மிஷன் தந்தது? அன்னைக்கு யாருக்கு பெர்மிஷனும் தேவையில்லை, இன்னைக்கு மக்களை வந்து பாக்குறதுக்கு மட்டும் உங்களுக்கு 1000 பேர்த்துக்கிட்ட பெர்மிஷன் தேவைப்படுதா? முதல்ல பிரச்சனையில இருந்து தப்பிச்சு ஓடி இருக்கவே கூடாது. பிரச்சனை நடந்த இடத்துலயே நின்றுக்கணும், மக்களை போய் பார்த்திருக்கணும். தன்னோட கட்சிக்காரன் தன்னோட ஆதரவாளன் அவன் வீட்டு துக்கத்துல பங்கெடுக்கலன்னா அப்புறம் என்னத்த தலைவன்? இன்னைக்கு 20 லட்ச ரூபா செக் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா? எதுக்கு? போட்டோ ஷூட் நடத்துறதுக்கு. கேட்டா நான் எந்த ஒரு மீடியாவையும் தெரியப்படுத்தாமல் ரகசியமாக சென்று அந்த பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தை சந்தித்தேன் அப்படின்னு வெளியே செய்தி விடுவாங்க. ஆனா கரெக்டா ஒரு போட்டோவும் ரிலீஸ் பண்ணுவானுங்க. இவங்களுக்கு கேடுகெட்ட பாலிடிக்ஸ் காலகாலமா இதே தான் நடந்துட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சியில கொஞ்சம் பேர் விஷச்சாராயம், ஏன்னா புனிதர்கள் விஷச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவர்கள் கூட்டத்தை ஓடோடி போய் பார்த்தாரு. ஏன்னா அவங்க எல்லாம் புனிதர்கள்ல, நாட்டுக்கு தியாகம் பண்ணியிருக்காங்கல்ல, அதனால அவர்களை ஓடோடி போய் பார்த்தாரு விஜய். ஆனா அவரோட சொந்த கட்சி தொண்டர்களை பின்னும் பாக்குறதுக்கு அவருக்கு நேரம் கிடைக்கல. 10 நாள் தாண்டி காலம் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்பதான் பார்க்க போறதாக ஒரு அறிவிப்பு, அதுவும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கிடையாது, ரசிகர்கள் கிட்ட இருந்து வெளியே வந்திருக்கு. கட்சியில இருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்னைக்கு வரும், என்னைக்கு இவர் இந்த மக்களை பார்க்க போறாரு, என்னைக்கு அந்த 20 லட்ச ரூபாய் செக்கை கொடுத்து ஒரு போட்டோ ஷூட் நடத்த போறாரு அப்படிங்கிறது கடவுளுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசியம். விஜய்க்கு கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து வேற என்னென்ன சர்க்கஸ் எல்லாம் காட்ட போறாரு அப்படிங்கிறத தமிழக மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அரசியலுங்கிற பேர்ல இவங்க பண்ற கோமாளி கூத்துக்களை வருங்காலங்கள்ல புட்டு புட்டு வச்சு நம்ம தொடர்ச்சியா வீடியோ போட்டுக்கிட்டே இருக்க போறோம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த சேனலுக்கு இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.